மூவி பார்த்து வரீங்க?
Pushpa two பார்த்துட்டு வரோம்.
எப்படி இருக்கு Pushpa two?
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க?
ஃபைட் நல்லா இருக்கு, டான்ஸும் நல்லா இருக்கு.
ம்
அப்புறம் கொஞ்சம் நல்ல ட்விஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு படம். பாட்டு தான் எதுவும் புரியல, அது மேட்ச் ஆகாத மாதிரி நல்லா- பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆக்டிங்லாம் எப்படிக்கா இருக்கு?
என்னப்பா?
ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு? அதோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அம்மா, உங்களுக்கு எப்படிம்மா இருந்தது மூவி?
நல்லா இருந்துச்சு. ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
பவர் பாஸ் பவர் பாஸோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
ஆ.
பவர் பவர் பாஸ் இருக்கார்ல, வில்லனா இருக்காரு, அவரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
ஆமா, பகத் ஃபாசில் சார் ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அவர் ஆக்டிங் எப்பவுமே நல்லா இருக்கும்.
ம்
இதுல ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி சூப்பரா இருந்தது. சரி, பைப்பா.
சரி, ஓகே, thank you. என்ன மூவி பார்த்து இருந்தது?
புஷ்பா டூனா ஆ ஓகே.
எப்படி இருக்கு Pushpa two?
ஆனா எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப வச்சோம். புஷ்பா ஒன்று சூப்பரா இருந்தது.
ம்
எக்ஸ்பெக்டேஷன் வச்சு பார்த்ததுனால எதுவும் நல்லா இல்லை. ஒரு ஒரு ஆவரேஜ். ரொம்ப எல்லா படமும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்ல, ஒரு பார்ட் ஒன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து பண்ணுவோம். பட் பார்ட் டூ எப்பவுமே நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபில் ஆகாது. அதே மாதிரி தான் ரொம்ப ஹையா காட்டிட்டாங்க எல்லாமே. ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸா இருக்கட்டும், பாட்டுமே இந்த பாட்டுமே தமிழ் பாட்டு நல்லாவே இல்லை.
ம் ம்
ஹிந்தி பாட்டு அப்படியே டப் பண்ற மாதிரி எப்படி இருக்கும் அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஆக்ஷனாவே இருந்தது படம்.
ம்
புஷ்பா ஒன்னை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கூட இல்லை. கதையுமே ரொம்ப இதுவா முடிச்சிட்டான். லாஸ்டா புஷ்பா த்ரீ வேற போட்டுறான். எல்லா படமும் லாஸ்ட் லீடு குத்தா ஊன் கத்துவாங்க, இந்த படத்துக்கு விட்டுருங்கடா சாமின்னு சொல்லிட்டு அதுலயே வர மாதிரி இருந்தது. புஷ்பா ஒன்னு ரொம்ப பிடிச்சவங்க எல்லாம் Pushpa 2 ஏன்டா வந்தது அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் அல்லு அர்ஜுன் our acting பக்காவா இருக்கு. அவர் எப்பவுமே அதே மாதிரி பண்ணியிருக்காரு. பட் கதையில ரொம்ப ஃபகத் ஃபாசில் எல்லாம் எவ்வளவு எதிர்பார்த்தோம். புஷ்பா ஒண்ணு முடியும் போது லீட் குத்தாங்க. அவர் என்னமோ பயந்துட்டு அவரே கொளுத்திட்டு சூசைட் பண்ற மாதிரி எல்லாம் காமிச்சிட்டாங்க. ஃபகத் ஃபாசில் வீட்டுல இருந்து பார்த்துருப்பாரு ஏன்னா நடிச்சோம் அப்படின்றாங்க. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் உடஞ்சிருச்சு. பசங்க சொன்னாங்க Pushpa 2 நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு. ஆனா ரொம்ப பிடிக்கும் புஷ்பா ஒன்னு.
ம்
அப் அந்த வாய்ஸ்க்கே தனி ஃபேன்ஸ் இருப்பாங்க. தமிழ் டப்டு வாய்ஸ் சூப்பரா இருந்தது. பட் டூல ரொம்ப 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 சொதப்பிட்டாங்க. அதான் இந்த சீன்லாம் பார்க்கும்போது எப்படிடா எடுத்தீங்க இதெல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. விஜய் விஜயோட ஆயிரம் படத்துக்கு சேர்த்து வச்சு ஒரு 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 பில்டப் கொடுக்கறது ஒரே படத்துல காமிச்சிட்டாங்க அப்படின்றாங்க.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க தலைவா?
நான் வந்துட்டு அந்த லீட் கொடுத்து இப்ப லாஸ்ட்ல பகத் ஃபர்ஸ்ட்ல ஒரு உயிர் பிச்சை கொடுத்து விட்டுருவாருனா இப்ப புஷ்பா ஒன்ல விட்டுருவார் ப்ரோ. அது இப்ப எப்படி முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோம். சரி ரூல்னோடனே சரி ஓகே புஷ்பா ஓரளவுக்கு பெரிய ஆள் ஆயிடுவாருன்னு நினைச்சா இவரு டைரக்டா ஜப்பானுக்கு சைனாக்கெல்லாம் டீல் வைக்கிறாரு, ஹெலிகாப்டர் எல்லாம் போயிட்டு வர்றாரு. ரொம்ப ரொம்ப ஹாலிவுட்க்குலாம் டஃப் கொடுக்குற அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதான் எல்லாமே அவங்க எக்ஸ்பெக்ட் புஷ்பா ஒன்னு இவ்வளவு ஹிட் ஆயிடுச்சு, நிறைய இது பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தாங்களா படம் எடுத்துட்டு ரிலீஸ் பண்ணும்போது ஒரு வாட்டி பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல, ஸ்ட்ரைட்டா ரிலீஸ் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ரொம்ப லோ தான். அதுவும் இல்லாம லென்த்தி வேற. அதுவே அந்த பா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபே two one two hour forty five minutes வரும். பட் அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. ஆனா கான்செப்ட் எடுத்தா மாதிரி இது மூன்றரை மூன்றரை மணி நேரம் எப்படா உள்ள உட்காரணும், பிளஸ் கால் மணி நேரம் இன்டர்வல் வேற. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் தான்.
நடிப்பு இவங்க ரஜினிகாலாம் அப்படியே?
ராஷ்மிகா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு இந்த இந்த பார்ட் நல்லா நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. ஒய்ஃப் அவங்களுக்கு பெருசா ரோல் இல்லை இதுலயுமே.
ம்
அல்லு அர்ஜுன் தான் மெயின் ரோலா இருந்த மாதிரி. எனக்கு ஃபகத் ஃபாசில் நல்லா லீட் கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஃபகத் ஃபாசில் ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி காமிச்சிட்டாங்க, சம்மந்தமே இல்லாம.
ம்
அதே மாதிரி நம்ம கெஸ் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இவர் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு அவங்க அண்ணன் அவரை பிரிச்சு வச்சு பார்ப்பாங்கல்ல, அவங்க அண்ணன் சேருவாங்க நானே எதிர்பார்த்தா போனேன், அதே மாதிரி சேர்ந்துட்டாங்க.
ம் ம்
நம்ம யோசிக்கிறது தான் கதையாவே இருந்தது படத்துல. லாஸ்டா சம்மந்தமே இல்லாம ரேம்பேஜ் அப்படின்னு சொல்லி புஷ்பா த்ரீ வருதுன்றாங்க. யாரும் போக மாட்டாங்க புஷ்பா த்ரீன்னு நினைக்கிறேன்.
சரி தலைவா, பிஎஸ்பி மியூசிக் தலைவா?
ஆ மியூசிக் ஆனா பாட்டுமே நீங்க இது ஆக்சுவலி நம்ம எதிர்பார்க்க கூடாது, ஏன்னா தமிழ் டப்ல வருது, அதனால பெருசா எதிர்பார்க்க கூடாது. பட் புஷ்பா ஒண்ணு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாட்டுலாம் நல்லா இருந்தது. ஒரு ஒன்னு ரெண்டு மூணு பாட்டாச்சு நல்லா இருந்தது. இதுல கேக்குற மாதிரியே இல்ல பாட்டு. புஷ்பா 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 புஷ்பான்னு ஒரு பாட்டு எடுத்து வச்சிருக்காங்க. சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
கிளைமேக்ஸ் மட்டும் எப்படின்னு சொல்லு தலைவா.
ஆ கிளைம் அதான் நான் எனக்கு ஃபகத் ஃபாசில லீடா வச்சு இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு போயிருந்துக்கலாம்னு தோணுச்சு. ஃபகத் ஃபாசிலே அவர் செத்துடுற மாதிரி காமிச்சிட்டு சம்மந்தமே இல்லாம இவங்க ஃபேமிலி ஜாயின் பண்ற மாதிரி காமிச்சிடுறாங்க. ஒரு ஒரு ஸ்டேஜ்ல அவங்க கல்யாணத்துல போய் போஸ்ட் கொடுக்கும்போது பாம் வச்சிடுறாங்க. அந்த பாம் யார் வச்சான்னு தெரியல, அதான் புஷ்பா த்ரீ ரேம்பேஜ்னு சொல்லி முடிச்சிருக்காங்க.
இப்போ அடுத்த பாட்டில் இவரு பவர் இருக்க இருக்க மாட்டார்.
அல்லு ஃபகத் ஃபாசில் கண்டிப்பா இருக்க மாட்டார், முடிஞ்சிடுச்சு. ஃபகத் ஃபாசில் ரோலே முடிஞ்சிடுச்சு. அவர் அவர் கஷ்டப்பட்டு பிடிப்பாரு ப்ரோ. அது அவர் வந்துட்டு அவரால் அசிங்கம் ஏத்துக்க முடியாம அவரே நெருப்பு எழுதி கொ- கொளுத்திட்டு செத்துருவாரு. அதனால புதுசா ஒரு இல்லைன்னா வந்துட்டு சம்பந்தமே இல்லாம அந்த அண்ணனா ஒருத்தர் ஒதுக்கி வச்சு பாப்பார்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, அவரோட பொண்ணை யாரோ அசிங்கமா பாப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் அவரை பழி வாங்குவாரு. இவர் பிரைம் மினிஸ்டரோட தம்பி பையனை கை வச்சதுனால அவங்க ரெண்டு பேருக்கும் இப்ப சண்டைன்ற மாதிரி சொல்லுது.
சரி தலைவா, ஓகே தலைவா. முழு பாட்டே சொல்கிற ஓகே, thank you தலைவா.
இல்ல ப்ரோ, நீங்க கேட்டது இல்ல, நிறைய இருக்கு படத்துல, அது அது தவிர வேற எதுவும் இல்ல சொல்றதுக்கு படத்துல.
சரி ஓகே தலைவா.
Thank you.
த்ரீக்கு வெயிட் பண்ணுறீங்களா?
புரியல.
த்ரீ த்ரீ
த்ரீக்கு இல்ல பெருசா. ஆனா புஷ்பா ஒன்னு நான் நல்லா ஞாபகம் இருக்கு, ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். லீடு நல்லா முடிச்சிருந்தாங்க. எ- எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்ப கேஜிஎஃப்க்கு ஃபேன்ஸ் இருக்கா மாதிரி புஷ்பாக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க, அந்த மாதிரி தான் பிடிச்சிருந்தது. கேஜிஎஃப் ஒன்னு யாருக்கெல்லாம் பிடிச்சதோ டூக்கு போய் எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏமாந்த மாதிரி தான் புஷ்பா டூமே ரொம்ப ஏமாந்த மாதிரி இருக்கு.
சரி தலைவா, ஓகே நன்றி.
Thank you.
போகிறீங்க எப்படி இருக்கு Pushpa two?
Pushpa two நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
எதனால நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க?
அது எப்படி சொல்கிறதுனே தெரியல, ஆனால் நல்லா இருக்கு.
ம்
அவன் எதுவும் வந்து எனக்கு அவன் சொல்ல தெரியாது.
நடிப்புலாம் எப்படி இருந்தது அல்லோட
நடிப்பெல்லாம் நடிப்பு நடிப்பு நடிப்பெல்லாம் சூப்பராக இருக்கு. புஷ்பா ஒரு நல்லா ஆக்டிங், நல்லா ஆக்டிங், நல்லா ஆக்டிங், ஃபைட்டெல்லாம் சூப்பராக இருக்கு.
ம் ம்
பறந்து பறந்து அடிக்கிறார், நல்லா சூப்பராக இருக்கு.
சரி ஓகேண்ணா.